ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன பூஜை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா, மஞ்சள் பிள்ளையாரோட மகிமையும் மகத்துவமும் நம்ம கேட்குற வரத்தை அவர் கொடுப்பாருங்க. இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து நம்மளோட குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி நம்ம வணங்கினோம்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கண்ட பலன், நானும் இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வேண்டி எனக்கு பலித்தமாயிருக்கு. என் குழந்தை நல்லா படிக்கணும்னு வியாழக்கிழமை தோறும் நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அந்த இதை கூட நான் இதில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். வழிபட்டு வந்தேன், கை மேலே பலன் எனக்கு கிடச்சிச்சு. பிஸ்னஸ் நல்லா வரணும் அப்படின்னா திங்கக்கிழமையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி 21 நாள் பிடிச்சி வச்சுருந்து அதை நம்ம பூஜை பண்ணி நதிக்கரையில் விட்டு பண்ணுறப்ப நல்லா சுபிட்சம் கிடச்சிச்சிங்க. இப்போ குழந்தை வரம் வேணும், நமக்கு குழந்தை செல்வம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணால் நிச்சயமான பலன் நமக்கு கிடைக்குங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்துக்கு வந்து ஒரு காசு 1 ரூபா முடிஞ்சு போட்டு குலதெய்வத்துக்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதலை சொல்லிட்டு ஒரு பித்தளை தட்டு ஒன்று வீட்டில் எடுத்து அதில் வந்து கஸ்தூரி மஞ்சளை போட்டு பன்னீர் விட்டு அதில் நம்ம பிடிக்கிறப்பே பிள்ளையாரோட மந்திரத்தை சொல்லிக்கணும். சொல்லிவிட்டு அந்த தட்டில் நவதானியத்தை கொட்டி அதுக்கு மேலே 2 வெத்தலை பாக்கு வச்சு 1 ரூபா காயின்ஸ் வச்சு அதுக்கு வந்து நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் வச்சுக்கணும். இதை 48 நாள் பண்ணுறது முழு பலன் நமக்கு கிடைக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா சாமிக்கு வந்து வெந்தய தோசை தினந்தோறும் பண்ணணுங்க. தினந்தோறும் மஞ்சள் பிள்ளையார் புதுசாகவே நம்ம பிடிக்கணும், பிடிச்சி வைக்கணும். விடியகாலம் 4:30 டு காலையில் 7:30க்குள்ளார பூஜையை முடிச்சுக்கலாம். நமக்கு எப்படி 6 to 7:30க்குள்ளேயும் பண்ணிக்கலாம், பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணிக்கலாம், எது சௌரியமோ அதை பண்ணிக்கணும். இதில் பார்த்திங்கனாக்கா பச்சரிசியில் தான் அந்த வெந்தய தோசை பண்ணணும். ஒரு டம்ளர் போட்டு 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு சொட்டு நெய் விட்டு உப்பு போடக்கூடாதுங்க. அந்த வெந்தய தோசைக்கு அடை மாதிரி செஞ்சு பிள்ளையார்கிட்ட நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கணும். விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் கண்டிப்பாக நெய் தீபம் 2 சிட்டி சின்னதாக இருந்தால் கூட போதும், ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சால் கூட போதும். அதை பண்ணிவிட்டு விநாயகரோட 108 போற்றி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் மஞ்சள் அரிசி அது மெயினாக வச்சுக்கணும். புஷ்பம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை உள்ளதாக இருக்கணும். இல்லைன்னா வில்வம் ரொம்ப சிறந்ததுங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தினந்தோறும் புது மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நம்ம திரியெல்லாம் அந்த நெய் தீபத்தில் போடுறப்ப பார்த்திங்கனாக்கா அதுக்கு வந்து பஞ்சு திரி போட்டு அதில் வந்து தாமரைத்தண்டு திரி நாட்டு மருந்து கடைகளில் இருக்குங்க. பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 10 பாக்கெட் வாங்கிக்கோங்க. பாக்கெட்டு 6 ரூபா இல்லைன்னா 10 ரூபா இருக்கும், இடத்துக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. அதை வாங்கி வச்சு திரி வந்து 2 திரி அதை போடணும். தினந்தோறும் திரியை மாற்றணும். இதை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறப்ப ரொம்ப கை மேலே பலன் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு வந்து இது வந்து 20-25 வருஷமாக குழந்தை இல்லாதவங்கெல்லாம் கூட பண்ணி பலன் பெற்றுக்கிறாங்கங்க.
நிறைய பேர் இதில் நம்ம வந்து குழந்த வர வேண்டி நம்ம பிள்ளையாரை வந்து மனதார இந்த 48 நாள் பூஜை பண்ணுறப்ப பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து பழசு, நான் பண்ணது எங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காக வாரம் வாரம் வியாழக்கிழமை பண்ணதுங்க. அது நம்ம 48 நாள் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா துஷ்டி வீட்டுக்கு, அதாவது இறந்தவங்க வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் 48 நாள் நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாதுன்னா 21 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த 21 நாள் நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிக்கையிலேயே வந்து பிள்ளையார் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூட்டு காமிப்பார். குழந்தை வரத்துக்கு வந்து நல்ல வழி நமக்கு பிறக்கும். இது சிரத்தையாக பண்ணணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா மனசு நிறைவாக இருக்கணும், மன மகிழ்ச்சியாக. இப்போ நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக ஸ்வீட்டோ நகையோ புதுசாக எடுத்தால் எவ்வளோ மனசு ஃபுல்லாக நமக்கு நிறைவாக இருக்குது. அந்த மாதிரி இந்த பூஜை ஒவ்வொரு நாளும் பண்ண பண்ண நமக்கு அவ்வளோ மனசு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து அப்படி பண்ணுறப்ப கண்டிப்பாக முழு பலன் நமக்கு கிடைக்குங்க. பிள்ளையாரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த 21 நாள் பூஜை, 48 நாள் பூஜை பண்ணுறோம், தொடர்ந்து வழிபாடாக நம்ம பண்ணுறோம்னா பண்ணி நிறைவு பெற்றுட்டு அந்த பிள்ளையாரை, மஞ்சள் பிள்ளையாரெல்லாம் ஆத்தங்கரைங்களில் கரைச்சிக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். கடைசி நாள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த அடை சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வெந்தய தோசை அடை, அதை 2 பேர் கணவன் மனைவி 2 பேரும் தான் சாப்பிடணும். வேறு யாருக்கும் இதை வந்து கொடுக்கக்கூடாது. இந்த நெய்வேத்தியத்தை வேறு யாருக்கும் பகிரக்கூடாது. யார் வீட்லேயும் தண்ணீர் இதெல்லாம் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பூஜை நிறைவு பெறுறப்ப பிள்ளையாருக்கு வந்து சர்க்கரை பொங்க, சுண்டல், கொழுக்கட்டை இந்த மூணையும் வச்சு படைச்சி, இந்த நெய்வேத்தியத்தை வச்சு படைச்சி குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 பெண் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம சுமங்கலிக்கு யார் வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த பூஜை நிறைவு நம்ம 21 நாள் 48 நாள் முடிஞ்சு கொடுக்கணுங்க. Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.